Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பார்சல் வீடியோ தான் வந்திருக்கு. என்ன இருக்குது இதில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது யார்கிட்டேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cake essentialdealer அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. இவங்க வந்து பேக்கிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி அன்பாக்சிங் வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ப்ரைஸோடு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 359 or 399. Price எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த weight machine, electric weight machine வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிஎம்சி பவுடர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபாக்ஸ் பால்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டர், பாக்ஸ் ஷேப் கட்டர் ஒன்று. அதுக்கப்புறம் டால் கேக்குக்கெலாம் ஸ்கிராப்பர். அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளூ கலர் ஃபாக்ஸ் பால். அதுக்கப்புறம் ஆல்ஃபபெட் கட்டர் A to Z வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த டைமண்ட் ஷேப் கொடுக்குற ஸ்டாம்பர். அப்புறம் இந்த பேலட். அதுக்கப்புறம் இந்த ரவுண்டு கட்டர். அதுக்கப்புறம் நம்ம ஃபாண்டன்ட்லலாம் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த கட்டர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஃபாக்ஸ் பால் தான், நம்ம கலர் கலர் ஃபாக்ஸ் பால்.
அவ்வளோதான். இவங்க கிட்ட வந்து ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரீசனபிள் ப்ரைஸாகவே இருக்குது. பேக்கிங்குமே ரொம்ப நீட்டாக சூப்பராக பேக் பண்ணி தராங்க. கண்டிப்பாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இவங்கக்கிட்ட ப்ரைஸ் எல்லாமே லோவாக தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ஹோம் பேக்கராக இருக்கீங்க, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா A to Z இவங்களோட பேஜ்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்களோட பேஜுமே நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் like, share, comment and subscribe. Thank you.